ஒரே ஒரு முட்டை இருந்துச்சுன்னா இன்றைக்கே இந்த ஸ்நாக்ஸை செய்து வைங்க. ஒரு 10 நாள் வரையும் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக உங்கள் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை போல் செய்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதில் 2-3 ஏலக்காவுடைய விதையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கணும், தோல் சேர்க்காதீங்க. இப்போ இதில் ஒரே ஒரு முட்டை மட்டும் இது போல் உடச்சி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு சிலர் முட்டைக்கு பதில் வேறு எதுவும் சேர்க்க முடியுமான்னு கேட்பீங்க, முட்டை சாப்பிடாதவங்க. அப்படி முட்டை சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் தயிர் கூட ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்து கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராகவே வரும். நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க அந்த ஏலக்காய்லாம் நல்லா அரைப்பட்டு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 150 கிராம் அளவுக்கு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு. நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஆப்ப சோடா 2 பிஞ்ச் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கோங்க. நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இந்த ஸ்பூனில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்க அந்த சர்க்கரையிலேருந்து நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு வர வரன்னு மாவு இருக்கிறது போல் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துக்கலாம். எனக்கு ஆனால் சரியாக வந்துருச்சு. நான் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்கான மாவாக தான் மிக்ஸ் பண்ணணும், தளர்வாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும். நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு திரட்டுற மன சப்பாத்தி மானை எடுத்துக்கிறேன். அதில் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுட்டு இப்போ இதை வந்து நல்லா வெடிப்புகள் இல்லாமல் நல்லா இது போல் உருட்டி கொடுத்துக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா உருட்டணும். அதில் வெடிப்புகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. ஒரே ஈவனாக ஒரே சரிசமமாக செய்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு சரியாக இருக்குது. ஒரு கத்தி வச்சு இது போல் கட் பண்ணிக்கிறேன் நான். உங்களுக்கு இதை விட பெருசாக வேணாலும் நீங்கள் செய்துக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவும் சின்னதாக வேணாம், ரொம்பவும் பெருசாக வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக தான் இருக்குது. பசங்க எடுத்து சாப்பிட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இது சரியாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா ஓரங்களில் வந்து லைட்டாக கத்தி வச்சு இது போல் செய்துக்கணும்.
பார்க்குறதுக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அதே போல் செய்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஓரங்கள் ரெண்டு ஓரத்துலேயும் அது போல் செய்தால் போதுங்க. இதே போல் எல்லாத்தையுமே செய்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு இரும்பு கடாயில். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சுக்கோங்க, ஹையில் வச்சு செய்யக்கூடாது. எண்ணெய் ஓரளவுக்கு சூடானோடனே அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். உடனே கரண்டி வச்சு இது பண்ணிடாதீங்க. கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்தது போல் இருக்கும் பாருங்கள். இது போல் லைட்டாக செவந்தோன்னே இப்போ கரண்டி வச்சு லைட்டாக இது பண்ணுங்கள். இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்தில் அடுப்பு மீடியமாக வச்சு வேக வைங்க. இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இது சரியாக இருக்கும். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா மேலே மொறுமொறுப்பாக உள்ளார நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கடைகளில் ஆட்டுக்கால் கேக்குன்னு விற்பாங்க பாருங்கள், அதுதான் இது. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டிலே இது போல் ஈஸியாக செய்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயை ஃபுல்லாக நல்லா வடியை விட்டு எடுத்துகிட்டு அதே போல் மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா இது போல் செவந்து வந்தோன்னே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், அதையும் எடுத்துகிட்டேன். இதே போல் எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா 10 நாள் வரையும் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது போல் செய்து கொடுங்க. உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். மேலே மொறுமொறுப்பாக உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ஒரே ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே இது போல் ஈஸியாக ஒரே ஒரு முட்டை இருந்துச்சுன்னா போதும், செய்து கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.